செப்டம்பர் 29 வரைக்கும் நம்ம ஒரு மாத காலம் நம்ம ஆஃபர் அறிவிச்சிருந்தோம். இன்னைக்கு 8வது நாள் ஆஃபர். Korean gas stove. நீங்க நார்மல் கேஸ் அடுப்புல நீங்க பிரியாணி சமைக்கிறீங்கன்னாக்கா அதோட கேஸோட செலவும் அதிகமாகும், உங்களுக்கு அந்த சமையலும் லேட் ஆகும். காரணம் என்னன்னா அதுல போடக்கூடிய பர்னர் சின்னதா இருக்கிறனால உங்களுக்கு ஃப்ளேம் அதிகமாக கிடைக்காது. இதே நீங்க கொரியன் பர்னர்ல நீங்க சமைக்கிறப்போ அதோட ஃப்ளேமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், வேலையும் உங்களுக்கு ஃபாஸ்ட் ஆகும், கேஸோட செலவும் உங்களுக்கு கம்மியா இருக்கும். காரணம் என்ன, அதோட லேயர் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த லேயர் கொடுத்துருக்கோம், தனித்தனி கண்ட்ரோலர் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு ஃப்ளேம் உங்களுக்கு அதிகமாக படர்ந்து கிடைக்கிறப்போ உங்களுக்கு மசாலா போட்டு கிண்டுறதுக்கும் சுலபமா இருக்கும். நம்ம எம்எஸ் அடுப்புலையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், எஸ்எஸ் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், டபுள் அடுப்புல நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஷோரூமுக்கு நீங்க நேர்லயே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். நம்ம ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். செப்டம்பர் 29 வரைக்கும் கொரியன் ஸ்டவ் அடுப்பு வாங்கக்கூடியவங்களுக்கு 3 மாசத்துக்கு அடுப்பு நம்ம ஃப்ரீ சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில இருந்து எங்க ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்றோம். கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.